இந்த மனிதன் கெனசரேத் ஊர் சுடுகாட்டில் இருக்கிறான். சுடுகாடு என்பது பொதுவாக அந்த ஊருக்கு வரும் வழியில் இருந்திருக்கிறது. அந்த மனிதன் கல்லறைகளில் தங்கி இருந்திருக்கிறான். அந்த மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகள் தான் கர்த்தர் கடலில் வரும்போதே கடலில் வந்து ஆஹ் அவரை மூழ்கடிக்க பார்த்திருக்கிறது. அதாவது சீஷர்களும் படகிலிருந்து விழுந்து மடிந்து விடுவார்கள் என்று பயப்படும் அளவிற்கு அந்த பொல்லாத ஆவிகள், இந்த மனிதனுக்குள் இருந்த ஆவிகள் தான் அவர்களை அங்கு வந்து தாக்கி இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளை கொடுத்ததும் அவைகள் திரும்பி சென்று இந்த மனிதனுக்குள் நுழைந்து விட்டன. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தீமையை அகற்றுவது அவசியம் என்பதே. தீமையை அகற்ற வேண்டும். பொல்லாத ஆவிகளின் கிரியைகள், சாத்தானின் செயல்களை அகற்ற வேண்டும் என்ற பாடத்தை நாம் இந்த வேத பகுதியில் கற்றுக்கொள்ளலாம். இதை கர்த்தரே செய்யும்படி சொல்லியிருக்கிறார். அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் இந்த பூமியில் பிறக்கும் முன்பாக இயேசு என்ற பெயர், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர் யாருக்கும் தெரியாது. இதற்கு மு- அதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இருந்த எந்த மனிதருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் தெரியாது. இப்பொழுது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது, அப்பொழுது வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த நாமத்தினால்தான் பேய் பிசாசுகள் ஓடும் என்பது நாம் அறிந்ததே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிசாசுகளை விரட்டினால் அவைகள் ஓடும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றும் நிகழ் நிகழ் நடக்கிறது, இன்றும் நடக்கிறது. அது சரி. ஆனால் அந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் இல்லை, அவர்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க பொல்லாத ஆவிகளை அவர்கள் எப்படி விரட்டுவார்கள் என்றால், பொதுவாக ஜெபித்து பொல்லாத ஆவிகளை துரத்தி இருக்கிறார்கள். சில ஆவிகள், அதாவது பொல்லாத ஆவிகள், அதிகமான பொல்லாத ஆவிகள் நிரம்பி இருக்கிற, அதாவது உச்சக்கட்ட சில விஷயங்கள் இருக்கிறது. மிகவும் பாவம் செய்து அதிகமான ஆயிரக்கணக்கான ஆவிகளை பிடித்து வைத்திருக்கிற சில மனிதர்களும் உண்டு. ஒரு சில மனிதர்களின் அக்கிரமம் பெருகி பெருகி பொல்லாத ஆவிகளுக்கு பல விதமான ஆயிரக்கணக்கான ஆவிகளுக்கும் ஒரு மனிதன் அடிமையாக முடியும் என்று வேதத்தில் இருக்கிறது. அப்படி நடந்திருக்கிறது.
இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு போனால் அந்த மனிதன் அவ்வளவுதான், அவனுடைய ஆத்மா மிகவும் கெட்டு போயிற்று, அவன் குணமாக முடியாது, அந்த நிலை இருக்கிறது. மிகவும் ஆபத்தான நிலையில், ஆவிக்குரிய நிலையில் ஒரு மனிதன் இருப்பானானால் அந்த மனிதனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகள் அவனையும் வாழ விடாது. அவனால் ஏவப்பட்டு பலவிதமான மக்களுக்கு பலருக்கும் தீமை விளைவிக்கும். பொல்லாத ஆவி பிடித்த மனிதன் பலரையும் அவன் போகும் இடமெல்லாம் அவன் காண்கின்ற எல்லோரையும் துன்பப்படுத்துவான். அதனால் என்ன நடக்கும் என்றால், அப்படிப்பட்ட மனிதனை கொல்லுவதே வழியாக இருந்தது அந்த காலத்தில். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று. அந்த பாவத்தின் பூரணமாகுதல் நிலையை சிலர் அடைந்திருப்பார்கள், அந்த நிலைக்கு வந்திருப்பார்கள். அந்த நிலையில் இருப்பவர்களால் அதிகமான துன்பமும் துயரமும் அவர்களை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும், ஏன் அந்த தேசத்திற்கே நடக்கும். ஒரு நாட்டையே கூட ஒரு மனிதன் மனிதனுக்குள் இருந்து பொல்லாத ஆவிகள் பாழாக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பதினால் கர்த்தர் சில நேரங்களில் மனிதர்களை கொல்ல சொல்லியிருக்கிறார். உதாரணத்திற்கு எலியா தீர்க்கதரிசி ஐயாவை நானூத்தி ஐம்பது கொலைகள் ஒரே நாளில் பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடும்படி சொன்னார். எலியா ஐயா செய்தார். இது நாம் அறிந்த உண்மைதான், வேதத்தில் உள்ள காரியம்தான். இப்படி அந்த மனிதர்கள் கொல்லப்பட்ட போது அந்த மனிதன் சரீரத்தில் இருக்கிற அந்த ஆவி வெளியேறி பாதாளத்திற்கு செல்லும். ஏனென்றால் அவன் பாவம் செய்தவன். அந்த ஆவியோடு சேர்ந்து அந்த மனிதனுக்குள், மனிதனுடைய ஆவிக்குள் தான் பொல்லாத ஆவிகள் இருக்கும். அப்படியானால் அந்த மனிதனின் ஆவி பாதாளத்திற்கு செல்லும் போது அதற்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளும் பாதாளத்தில் சென்றுவிடும். இப்பொழுது பூமி விடுதலை ஆகிறது. இதனால் தான் அந்த காலத்தில் தீமையானவர்களை கொல்ல சொல்லி கர்த்தர் சொன்னார். மிகப்பெரிய பாவம் செய்தவர்கள், உச்சக்கட்ட பாவம், இவர்கள் திருந்த மாட்டார்கள் என்ற நிலையில் இருக்கும்போது கர்த்தர் கொல்ல சொல்லுகிறார். பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேரை கொல்ல சொன்னார். இந்த முப்பத்தி ஓராம் அதிகாரம் எண்ணாகம புஸ்தகத்தில் மோசே ஐயாவிடம் மீதியானியரை அழிக்க சொல்லுகிறார். இது எல்லாமே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வரைக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரைக்கும் இதுவே நீதி நியாயமாய் இருந்தது. இதுதான் வழியாய் இருந்தது. அந்த காலத்தில் பேய்களை விரட்ட வேண்டும், பிசாசுகளை விரட்ட வேண்டும், தேசத்தை பாதுகாக்க வேண்டும், ஜனங்களை, தம்முடைய ஜனங்களை காக்க கர்த்தர் அப்படி செய்ய சொன்னார். இப்படி ஒரு தீர்க்கதரிசி எழும்பி, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளை எழும்பிதான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். கர்த்தருடைய ஆவியால் ஏவப்பட்டு இப்படி நடந்தது.
இது அந்த கால சட்டம். இன்றும் நம் மத்தியில் தீமை இருக்கிறது. பொல்லாத ஆவிகளால் பிடிக்கப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். பொல்லாத ஆவிகளின் செயல்கள் இருக்கிறது. பொல்லாத ஆவிகள் மனிதர்களை மட்டுமல்ல, மரங்களில் உட்கார்ந்திருக்கும், பொருட்களில் கூட இருக்கும். ஒரு சிலர் பாவம் செய்து அந்த பாவத்தில் வாங்கின பொருள் ஏதாவது வீட்டில் வைத்திருப்பார்கள். அதே நிமித்தம் அந்த குடும்பமே சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் காலம் காலமாக. ஏதாவது யார் மனதையாவது காயப்படுத்தி, யாரையாவது வேதனைப்படுத்தி, அதை நிமித்தம் ரத்தம் சிந்தி, அதை நிமித்தம் அவர்கள் சம்பாதித்த பொருளில் பணத்தில் ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்திருந்தார்களானால் அது சபிக்கப்பட்டதாய் இருக்கும். அந்த பொருளில் பொல்லாத ஆவிகள் இருக்கும். ஒருவேளை பிறர் பணத்தை கொள்ளையடித்து வாங்கி இருந்தார்கள், திருடி வாங்கி இருந்தார்கள் என்றால் திருட்டின் ஆவி அந்த அந்த பொருளில், ஒரு பர்னிச்சர் என்றால் அந்த பர்னிச்சரில் இருக்கும். இப்படி பொருட்களிலும் பொல்லாத ஆவிகள் இருப்பது உண்மையே. நீதியாய் நேர்மையாய் சம்பாதித்து வாங்கின பணத்தில் எந்த பொருள் வாங்கினாலும் அதில் எந்த தீட்டும் இருக்காது. அதனால் இன்னும் சில காரியங்கள் இருக்கு பொருள்களில் தீட்டு உண்டாவதற்கு, பொல்லாத ஆவிகள் நிரம்பி இருப்பதற்கு. சிலர் சில பொருள்களை வைத்து வணங்குவார்கள். ஆஹ் எந்த பொருளை எடுத்தாலும் வணங்குவார்கள். பொருட்களை எந்த ஒரு பொருட்களை தொட்டு வணங்கினாலும் அதற்குள் பொல்லாத ஆவிகள் சென்றுவிடும். சிலர் போட்டோவை வைத்து வணங்குவார்கள், தொட்டு சிலைகளை வைத்து தொட்டு வணங்குவார்கள். இதனால் தான் கர்த்தர் விக்கிரக ஆராதனை செய்யாதே என்று சொல்லுகிறார். எந்த பொருளில், உலகத்தில் இருக்கிற எந்த பொருளை தொட்டு வணங்கினாலும் அந்த பொருள் நமக்கு விக்கிரகமாகிறது. அதற்குள் பொல்லாத ஆவி நுழைந்துவிடும். சிலர் மற்ற மனிதர்களை, பெற்றோர்களை வணங்குகிறேன், பெரியோர்களை வணங்குகிறேன் என்று அவர்களுடைய போட்டோக்களை வைத்துக் கொண்டு தெய்வமாக வணங்குவார்கள். அது மிகவும் தவறு. மரியாதையை நிமித்தம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது தவறல்ல பெரியோர்களுக்கு, ஆனால் வணங்குவது தவறு. தெய்வமாக நினைப்பது தவறு. மனித உறவுகளை தெய்வம், என் பிள்ளைதான் எனக்கு உயிர் என்று சொல்வது, என் கணவன் எனக்கு உயிர், என் மனைவி எனக்கு உயிர் என்று சொல்வதெல்லாம் விக்கிரகமாக்குகிற ஒரு செயலாய் இருக்கிறது. இதனால் பாவம் உண்டாகும். யாரை அப்படி நினைக்கிறோமோ அவர்களுக்குள் பொல்லாத ஆவிகள் நுழைந்து அந்த பொல்லாத ஆவிகள் நம்மை தாக்கும். அதனால்தான் கர்த்தர் அதிகமாய் யாரையும் நேசிக்க கூடாது. அன்பு செலுத்துவது வேறு, வெறித்தனமாய் நேசிப்பது வேறு. அன்போடு எல்லோரிடமும் பழக வேண்டும், எல்லோரிடத்திலும் சமமான அன்பு செலுத்த வேண்டும். யாரிடத்திலாவது அதிகமாய் அன்பு செலுத்துகிறோம் என்றால், நேசிக்கிறோம் என்றால் அது பாவத்தினால் உண்டானது. எல்லோரிடத்திலும் சமமான அன்பு, நம்மை நேசிப்பதை போல பிறரையும் நேசிக்க வேண்டும். இதுதான் தெய்வ கட்டளை. அப்படி நாம் செய்யும் போது நம்மிடத்தில் பாவம் இல்லை. யாரையாவது அதிகமாய் நாம் நேசித்தால் அங்கு பாவம் உண்டாயிருக்கிறது. அது பொல்லாத ஆவியின் செயல். அதனால் நமக்கு தீமை விளையும்.
கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவருடைய கட்டளைகளின்படி நாம் கேட்டு நடப்பது நமக்கு நல்லதாக இருக்கும். இந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு பின்பு, அவருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்ட பின்பு, இப்பொழுது எந்த மனிதனுக்குள்ளோ எந்த இடத்திற்குள்ளோ எந்த பொருள்களுக்குள்ளோ பொல்லாத ஆவிகள் நிரம்பி இருந்தால் நாம் அதை அழிக்க தேவையில்லை. அந்த மனிதருக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விரட்டி நாம் ஜெபித்து அந்த மனிதனை விடுதலையாக்க முடியும். அதனால் எந்த மனிதரையும் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவர்களை நாம் வெறுக்க கூடாது, பகைக்க கூடாது, எதிரியாக நினைக்க கூடாது. அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளே நம்மை விரோதிக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்காக ஜெபித்து இயேசுவின் நாமத்தினால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்களை விடுதலையாக்கி, பொல்லாத ஆவிகளை துரத்தி விடுதலையாக்கி அவர்களை நேசித்து அவர்களும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கும்படியாக நாம் அவர்களுக்காக விண்ணப்பம் செய்து ஜெபிக்க வேண்டும். இப்படியாக நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெனசரேத் என்னும் ஒரு ஊருக்கு வந்தார். அவர் சுவிசேஷ ஊழியம் செய்யும் பொழுது, அப்பொழுது அந்த ஊருக்குள் அவர் நுழைவதற்கு முன்பாக அவர் கடலில் சென்று, அவர் கடல் பகுதியாக படகில் செல்லுகிறார். அப்படி அந்த இடத்தில் கர்த்தர் போகும்போதே கடலில் அந்த ஊருக்கு சென்று கொண்டு இருக்கிறார். வழியிலேயே திடீரென பயங்கரமான காற்று அடித்து படகு தத்தளிக்கிறது. சீஷர்கள் கத்துகிறார்கள். அவர்கள், ஆண்டவரே எழும்பும், நாங்கள் மூழ்கப் போகிறோம் என்று, நாம் எல்லாம் மூழ்கப் போகிறோம் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு கடல் கொந்தளிக்கிறது. திடீரென அந்த கொந்தளிப்பு எங்கிருந்து வந்தது என்று பார்க்கும்போது ஒரு ரகசியம் அந்த இடத்தில் இருக்கிறது. அதாவது அந்த இடத்தில் அடுத்தது என்ன நடக்கிறது என்றால், கர்த்தர் எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டி அடக்குகிறார். அமைதலாகிறது. படகில் சென்று கெனசரேத்தூருக்கு செல்லுகிறார். அங்கு போகும்போது அவர் கரையில் ஏறும்போது சுடுகாட்டிலிருந்து ஒரு மனிதன் ஓடி வருகிறான். அவன் தன் கையில் ஒரு கல்லை வைத்துக் கொண்டு தன் மேல் கீறிக்கொண்டு பொல்லாத ஆவி பிடித்த மனிதனாய் இருக்கிறான். அவன் அங்கு வருகிறான். அங்கு வந்து அங்கு கர்த்தரை கண்டதும், கர்த்தாவே உமக்கும் எனக்கும் என்ன, என்னை அழிக்கவா வந்தீர், எங்களை அழிக்கவா வந்தீர் என்று கத்துகிறான். காரணம், அவனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகள் கத்துகின்றன. எங்களுக்கும் உமக்கும் என்ன என்று கேட்கிறது. இன்னும் எங்களுக்கு காலம் வரவில்லை, அதற்குள்ளேயே நீர் வந்து விட்டீரா எங்களை அழிக்க என்று அதன் பொருளில் கேட்கிறது.
அப்பொழுது அவர் அங்கு வந்த உடனே ஒரு காரியம் நடக்கிறது. நன்றாக கவனித்து பார்க்கும்போது ஒரு ரகசியம் என்னவென்றால், இந்த மனிதன் கெனசரேத் ஊர் சுடுகாட்டில் இருக்கிறான். சுடுகாடு என்பது பொதுவாக ஆஹ் ஊருக்கு வெளியே இருக்கும். அந்த ஊருக்கு வரும் வழியில் இருந்திருக்கிறது. அந்த மனிதன் கல்லறைகளில் தங்கி இருந்திருக்கிறான். அந்த மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகள் தான் கர்த்தர் கடலில் வரும்போதே கடலில் வந்து ஆஹ் அவரை மூழ்கடிக்க பார்த்திருக்கிறது. அதாவது சீஷர்களும் படகிலிருந்து விழுந்து மடிந்து விடுவார்கள் என்று பயப்படும் அளவிற்கு அந்த பொல்லாத ஆவிகள், இந்த மனிதனுக்குள் இருந்த ஆவிகள் தான் அவர்களை அங்கு வந்து தாக்கி இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளை கொடுத்ததும் அவைகள் திரும்பி சென்று இந்த மனிதனுக்குள் நுழைந்து விட்டன. மீண்டுமாக இப்பொழுது கர்த்தர் திரும்பி அதே இடத்திற்கு வரும்போது இந்த பொல்லாத ஆவிகள், எங்களுக்கும் உமக்கும் என்ன, நீங்க நீர் சொன்னீர் நாங்கள் வந்து விட்டோம், போ என்றீர், அதட்டினீர், நாங்கள் வந்து விட்டோம், மீண்டும் இங்கேயே வந்து விட்டீரே என்று கேட்கின்றன. பின்பு அங்கிருக்கிற பன்றிகளுக்குள் எங்களை அனுப்பிவிடும் என்று கேட்கின்றன. கர்த்தர் அதே போல அனுப்பிவிடுகிறார். போங்கள் என்கிறார். அதே போல அந்த அந்த ஆவிகள் பன்றிகளுக்குள் போயின. அங்கிருந்து அந்த மேட்டின் மேல் மேய்ந்து கொண்டிருந்த இரண்டாயிரம் பன்றிகள் கடலில் விழுந்து மரித்தன. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆவிகள் அந்த மனிதனுக்குள் இருந்திருக்கிறது. அந்த ஆவிகள் பன்றிகளுக்குள் சென்றதும் பன்றிகள் மரித்தன. அப்படி என்றால் மனிதனுக்குள்ளும் ஆவி உண்டு, மிருகங்களுக்குள்ளும் ஆவி உண்டு. மிருகங்கள் மரித்தால் அதனுடைய ஆவி பாதாளத்திற்கு நேராக சென்றுவிடும். எல்லா மிருகங்கள் பறவைகளுடைய ஆவியும் பாதாளத்திற்கு சென்றுவிடும். சங்கீத புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பாதாளத்திற்கு செல்லுகிற அந்த ஆவியோடு கூட இந்த பொல்லாத ஆவிகளும் சேர்ந்து பாதாளத்திற்கு சென்று விட்டன. அதனால் அந்த மனிதன் விடுதலையாக்கப்பட்டான். பொல்லாத ஆவிகளின் இருப்பிடம் பாதாளம். அது அங்கே அடைக்கப்பட்டால் ஒழிய வெளியில் இருந்தால் அது யாரையாவது ஏதாவது செய்து கொண்டிருக்கும். அதனால்தான் கர்த்தருடைய பிள்ளைகள் அவைகளை எதிர்த்து யுத்தம் பண்ண வேண்டும். இதிலிருந்து நாம் இந்த உலகத்தில் ஆவி இல்லை என்றெல்லாம் சொல்வது தவறு. பொல்லாத ஆவிகளும் உண்டு, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரும் உண்டு, மனிதனுக்குள் இருக்கிற ஆவியும் உண்டு. அதனால் நாம் இதை தெளிவாக புரிந்தவர்களாய், ஆவியின் மண்டலத்தை புரிந்தவர்கள் ஞானம் உடையவர்களாய் இருக்கிறோம். அதனால் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் படித்திருக்கிறோம். அதன்படி ஞானம் உள்ளவர்களாய் இவ்வுலக வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு கர்த்தருடைய வழிகளில் நீதி நேர்மையோடு புரிந்து கொண்டு நீதியின் பாதையில் நடப்போம். கர்த்தருடைய வழிகளில் நடந்து சமாதானத்துடன் வாழ்வோம். இந்த பொல்லாத ஆவிகளை எதிர்த்து யுத்தம் செய்யவில்லை என்றால் சமாதானமாய் வாழ முடியாது. இது ஒன்றே வழி. சமாதானமாய் வாழ வேண்டும் என்றால் ஆவிக்குரிய யுத்தம் செய்ய வேண்டும். அதை கற்றுக்கொள்ள. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.